G20 அமைப்பின் 20வது உச்சி மாநாடு தென் அமெரிக்காவின் ஜோகன்ஸ்பர்க் நகரில் நடைபெறுகிறது. உலகின் முன்னணி பொருளாதார சக்திகள் ஒன்று கூடும் இந்த மாநாடு உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ளும் முக்கிய மேடையாக கருதப்படுகிறது. G20 அமைப்பு 1999இல் உருவாக்கப்பட்டது. ஆரம்பத்தில் இது நிதி அமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர்களின் கூட்டமாக இருந்தது. 2008இல் உலக பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க தலைவர்கள் மட்டத்தில் முதல் உச்சி மாநாடு அமெரிக்காவின் வாஷிங்டனில் நடைபெற்றது. அதன் பின்னர் ஒவ்வொரு ஆண்டும் வேறு நாடுகளில் மாநாடு நடைபெற்று உலக நிதி நிலைத்தன்மை, வறுமை குறைப்பு, வர்த்தக ஒத்துழைப்பு, காலநிலை மாற்றம் போன்ற பிரச்சினைகள் விவாதிக்கப்பட்டது. 2020இல் சவுதி அரேபியாவில் கோவிட்-19 தொற்று நோயால் சுகாதாரம் மற்றும் பொருளாதார மீட்பு முக்கிய அம்சமாக இருந்தது. 2021இல் இத்தாலியில் பசுமை எதிர்சக்தி, தடுப்பூசி சமத்துவம், டிஜிட்டல் மாற்றம் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. 2022இல் இந்தோனேஷியாவில் ரெக்கவர் டுகெதர் ரெக்கவர் ஸ்ட்ராங்கர் என்ற கோஷத்துடன் உலகளாவிய ஒத்துழைப்பை வலியுறுத்தியது. 2023இல் இந்தியாவின் நியூ டெல்லியில் One Earth, One Family, One Future என்ற கோஷத்துடன் உலக தெற்கின் குரலை வலுப்படுத்தியது. 2024இல் Brazil சமூக சமத்துவம், நிலைத்த வளர்ச்சி, கடன் சுமை குறைப்பு முக்கிய அம்சங்களாக இருந்தது. இந்த மாநாட்டில் 20 உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கின்றனர். America, China, India, Japan, Germany, France, England, Russia, தென்னாப்பிரிக்கா, Brazil, Argentina, Australia, Canada, Mexico, Italy, தென்கொரியா, இந்தோனேஷியா, சவுதி அரேபியா, துருக்கி இந்த நாடுகள் இதில் அடங்கும். கூடுதலாக ஐரோப்பிய ஒன்றியமும் பிரதிநிதித்துவம் செய்கிறது. மொத்தமாக 21 பிரதிநிதிகள் பங்கேற்கின்றனர். சில நேரங்களில் ஐநா, உலக வங்கி, IMF போன்ற சர்வதேச அமைப்புகளின் தலைவர்களும் அழைக்கப்படுவர். G20 மாநாடு நடைபெறுவதன் முக்கிய காரணம் உலகளாவிய சவால்களுக்கு தீர்வுகளை உருவாக்குவதே. உலக பொருளாதார ஒத்துழைப்பு, நிதி நெருக்கடிகள், கடன் சுமை, வறுமை குறைப்பு, காலநிலை மாற்றம், பசுமை எதிர்சக்தி, கார்பன் குறைப்பு, டிஜிட்டல் மாற்றம், சைபர் பாதுகாப்பு, உலக அமைதி பாதுகாப்பு, வர்த்தக ஒத்துழைப்பு போன்றவை இதில் முக்கியமாக விவாதிக்கப்படுகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனி விமானம் மூலம் ஜோகன்ஸ்பர்க் சென்றடைந்து தென் ஆப்பிரிக்க அரசு சார்பில் சிறப்பான வரவேற்பை பெற்றார். மாநாட்டின் 3 முக்கிய அமர்வுகளிலும் அவர் பங்கேற்று காலநிலை மாற்றம், புதுப்பிக்கத்தக்க எதிர்சக்தி, உலக பொருளாதார சவால்கள், வறுமை ஒழிப்பு, டிஜிட்டல் தொழில்நுட்பம் போன்ற தலைப்புகளில் உரையாற்ற உள்ளார். மாநாட்டிற்கு பிறகு இந்தியா, Brazil, தென்னாப்பிரிக்கா IBSA தலைவர்களின் கூட்டு சந்திப்பிலும் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளார். இந்த கூட்டத்தில் 3 நாடுகளும் தெற்கு உலகின் முன்னுரிமைகள், சமூக வளர்ச்சி, வர்த்தக ஒத்துழைப்பு போன்ற அம்சங்களையும் விவாதிக்க உள்ளது. குறிப்பிடத்தக்க வகையில் இந்த மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், சீன அதிபர் ஜி ஜின்பிங் உள்ளிட்ட சில முக்கிய தலைவர்கள் பங்கேற்கவில்லை என தகவல்களும் வெளியாகியுள்ளது. இதனால் உலகின் முக்கிய பிரச்சினைகளில் ஒற்றுமை உருவாக்கும் முயற்சிகள் சவாலாக இருக்கும் என மதிப்பிடப்படுகிறது. G20 மாநாடு அமெரிக்காவில் நடைபெறுவது வரலாற்று சிறப்பு. உலக தெற்கின் குரலை வலுப்படுத்தும் வாய்ப்பாகவும் இது பார்க்கப்படுகிறது. India, America, Latin America ஆகிய நாடுகள் இணைந்து புதிய உலக ஒத்துழைப்பு மாதிரியை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றது. ஜோவேட்டோ நகரம் நெல்சன் மண்டேலாவின் வரலாற்று தாயகம் நாட்டின் சில அமர்வுகளுக்கு மேடையாக உள்ளது. மொத்தத்தில் G20 மாநாடு உலகின் முக்கிய தலைவர்கள் ஒன்று கூடி உலகளாவிய பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை உருவாக்கும் மேடையாக 19 மாநாடுகள் வரை வளர்ந்து இன்று 20வது மாநாடு ஜோகன்ஸ்பர்க் நகரில் நடைபெறுகிறது. உலகின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் இந்த மாநாடு வரலாற்று சிறப்புமிக்க தருணமாகும். மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.